ஆவி சபைக்குள்ளே தேவ ஜனத்துக்குள்ளே எழும்புவார்கள். எழுப்பி அவன் என்ன தெரியுமா சொல்றான்? இந்த ஜனத்தை அவர்களை சபித்து விட்டார்கள் என்றால் நாம் அவர்களை மேற்கொள்ளலாம். இதான் தந்திரம். கிறிஸ்துவ குடும்பத்திலே பிரச்சனைகள் போராட்டங்கள் ஏன் வருது என்றால், குடும்பத்துக்குள்ளே இயேசு கிறிஸ்துவை தெரிந்தவர்களுக்குள்ளே பாலாக்கின் ஆவி மோவாப்பின் ஆவி எழும்பி நமக்குள்ளே போராட்டத்தை கொண்டு வந்து சாபத்தை கொடுக்கிறது. அப்போ தேவன் கோபம் கொள்ளுவார். ஒருவருக்கொருவர் அடிச்சு கொள்ளும் பொழுது, ஒவ்வொருக்கொரு வாக்குவாதம் பண்ணும்போது தேவன் வந்து இவங்களை அழிச்சிடுவார். என்ன தந்திரம் பாருங்க. அதான் பாலாக் பண்ணான். ஒருத்தனை எழுப்புனான், பிலியாமை எழுப்புனான். பிலியாமிட்ட சொன்னான், அவர் ஒரு தேவ ஜனம், இஸ்ரவேல் ஜனம் அவன். வாசிப்போம் எண்ணாகமம் 23:1 வசனத்திலே, பிலேயாம் பாலாக்கை நோக்கி, ஹல்லேலூயா. பிலேயாம் என்ற ஒரு தேவ மனுஷன், அவர் தீர்க்கதரிசிங்க. இஸ்ரவேலின் தேவன் அவனுக்கு அவனுடைய தேவன்.